திமுக தொடங்கி இருக்கக்கூடிய தமிழகம் தலை குனியாது என்ற பிரச்சார பயணத்தை, பிரச்சார திட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஏற்கனவே தமிழகத்தில் தலை குனிஞ்சு போச்சு. எங்கே தலை நிமிர்ந்தே இருக்குது, தலை தொங்கி போச்சு. நிமிரல, தலை தொங்கி காட்சி அளித்துக் கொண்டிருக்குது. உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் பாருங்கள், நாள்தோறும் செய்தி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. அண்மையில் வடமாநில தொழிலாளர்கள், அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு 3 பேர், குழந்தை, ஒரு பெண், ஒரு ஆண், மொத்தம் 3 பேர் இறந்திருக்கிறாங்க. அதோட நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியை அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சு இன்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுகின்றது. இதைத்தான் நான் சொன்னேன், தலை நிமிர்ந்து இல்லை, தலை குனிஞ்சு போய் தொங்கி போயாச்சு.
ஏற்கனவே 10 வாக்குறுதிகள் கொடுத்திருக்கீங்க. இப்போ முழுவதுமாக தேர்தல் அறிக்கை தயாராகிடுச்சு, அதை எப்போ எதிர்பார்க்கலாம்?
அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம். நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது. எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரிபார்த்து இறுதியாக பட்டியலாக நான் வெளியிடுவோம். மேலும் பல அறிவிப்புகள் வரும்.
சார், புதிய ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 75,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் சொல்லிட்டு, புதிய ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 75,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் சொல்லிட்டு எம்ஜிஆர் நகர் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கீங்க.
அது வரும்,
அதுக்கு
வருங்க, அதில் அறிவிப்பில் எல்லாம் வரும், ஒவ்வொரு அறிவிப்பாக வரும். இன்றைக்கு
ஏற்கனவே தமிழகத்துடைய
ஏய் தம்பி கட்டாயிட்டுதுடா. ஏற்கனவே நாங்கள் அறிவித்ததெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும். ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சாச்சு, அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும். அது மட்டும் இல்லை, இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது. அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கைகள் இணைத்து அதோட அறிவிக்கப்படும்.
ஏற்கனவே தமிழகத்தோட நிதி சுமை அதிகரிச்சிருக்குது.
அதிமுக தேர்தல் வாக்குறுதிகளை அளித்திருக்கு.
கல்வி கடன் ரத்துன்னு வேற சொல்லியிருக்கோம்.
திமுக வந்து இன்னும் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தல. இவ்வளவு வேகமா போறீங்க, எப்படி பாக்குறீங்க சார் இதை?
இதே ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எங்களை எல்லாம் எப்படி கிண்டல் கேள்வி சொன்னீங்க. இப்போ நீங்களே அந்த கேள்வி கேட்டீங்க. 2 மாதத்துக்கு முன்பு இதே திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சில அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வந்தது. எடப்பாடி பழனிசாமி கடையை விரித்து வச்சுக்கிட்டு இருக்காரு, அங்கே யாருமே கூட்டணிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியை அமைச்சாச்சு. எங்கள் கூட்டணியில் இன்றைக்கி அண்ணா திமுக, பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்லாம் இணைஞ்சிருக்குது. இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கின்றன. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றது. இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அங்கம் வகிக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான் பலம் வாய்ந்த கூட்டணி.